வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு சாம்பார் ஒன்று பண்ண போகிறோம். அது வந்து கலவை காய்கறி சாம்பார். இந்த எல்லா வெஜிடபிளும் போட்டு ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள் போட்டால் நல்லாயிருக்கும் சாம்பார். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய கேரட்டை இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 கொத்தவரங்காய் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய் வந்து ஒரு 4-5 அவரைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக இருக்குது. பீன்ஸ் வேணால் போட்டுக்கலாம், ஒரு 4-5 பீன்ஸ் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நான் 4 வெண்டைக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து அந்த காய்கறி கூட சேர்க்கக்கூடாது. இது தனியாக நம்ம குழம்பு தாளிக்கிறப்ப, சாம்பார் தாளிக்கிறப்ப போட்டு வதக்கிட்டு அது சாம்பார் ஆட் பண்ணணும். ஏன்னா இது வந்து குழ குழன்னு வந்துடும். அதனால் எண்ணெயில் வறுத்துட்டு போடணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான பருப்பை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு 100 கிராம் அளவு பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் கால்படி சொல்லுவாங்கள்ல, அது இதில் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து 5 பேர் சாப்பிட்லாம். சாம்பார் தாராளமாக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு வந்து காய்கறி வெங்காயம் தக்காளி என்னென்னா, இந்த ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சாம்பார் வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு 10 சாம்பார் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு. இந்த பருப்போட போடுறதுக்கு 2 பச்சை மிளகா. இது வந்து பருப்போட போடுற சாம்பார். நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போடுவோம்ல, அந்த இது ஒரு தக்காளியை ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6 சாம்பார் வெங்காயம். இதுக்கு தேவையான தக்காளி ஒரு தக்காளி போதும். ஏன்னா நம்ம புளி சேர்க்கறதுனால தக்காளி ஒரு தக்காளி தான் போடணும். அதிகமாக போடணுன்னா போட்டுக்கோங்க. இது வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து மிளகாத்தூள். இதுக்கு வந்து இப்போ வீட்டில் அரைக்கிற சாம்பார் தூள். இது வந்து தனியாக கிடையாது. மிளகா மற்ற ஜாமான்லாம் சேர்த்து நான் வீட்டில் ஸ்பெஷலாக அரைச்சி வச்சுருக்கேன். இதோட வீடியோஸ் நான் ஒரு நாள் போடுறேன். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து இதுக்கு வந்து நான் ஒரு நெல்லிக்காயை விட சின்ன அளவு தான் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா புளி அதிகமாக போனால் சாம்பார் வந்து டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கம்மியாக தான் புளி எடுக்கணும். நீங்கள் தக்காளி வேணால் 2 தக்காளி கூட போட்டுக்கலாம், புளி கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ஒன்று இதோட கூட பண்ண போகிறேன். அதை 2 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் பருப்பு கூட ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்குவேன். இது தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த பருப்பை எப்படி வேக வைக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதை கழுவிட்டு வந்துடலாம் இந்த பருப்பை. இப்போ பருப்பை கழுவியாச்சு.
இப்போ இது கூடயே இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாமே இந்த பருப்பு கூடயே போட்டுடலாம். இது இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம். தாளிக்கிறது சின்ன வெங்காயம் தான் தாளிக்கணும் இந்த சாம்பார். இப்போ தக்காளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பார் அதிகமாக வைக்கணுன்னா 2 தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு நான் இது கூடயே போடுறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை ஒன்று செய்ய போகிறேன். எடுத்த பிறகு நான் அதோட இது சொல்கிறேன், அளவு சொல்கிறேன். இப்போ இதை வந்து குக்கர் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குக்கரு போட்டுடலாம், மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வரணும் இந்த சாம்பாருக்கு வந்து ஒரு விசில் போதும், பருப்பு வெந்துடும். பருப்பு வெந்த பிறகு மறுபடியும் பார்க்கலாம். அந்த வெண்டைக்காயை வந்து நம்ம வதக்கிடலாம் எண்ணெயில். ஏன்னா நம்ம பச்சையாக போட்டாலும் ஒரு மாதிரி வளவளன்னு ஆகிடும். பச்சையாக போடக்கூடாது, கொல கொலன்னு ஆகிடும் சாம்பார். அதனால் வெண்டைக்காய் இந்த மாதிரி வதக்கிட்டு போட்டால் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ சாம்பார் செஞ்சாலும் ஒரு 2 வெண்டைக்காய் ஆட் பண்ணால் நல்லது, உடம்புக்கும் நல்லது, சாம்பாரோட ருசியும் நல்லாயிருக்கும். ஆனால் கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க எல்லாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதை வதக்கி ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் பருப்பு வேகலை, வந்த பிறகு சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நான் தனியாக இதோடு சேர்த்து வேக வச்சுருந்தேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி போடுறதுனால நமக்கு டைம் சேவ் ஆகும்.
இப்போ நான் யூஸ் பண்ணுற பருப்பு வந்து ஒரு விசிலில் வெந்துடுது. நீங்கள் எப்போதும் எப்படி விசில் வச்சு வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இது நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. 3 விசில்லாம் விட்டால் ஒரு மாதிரி குழஞ்சிடும். ஒரு விசிலோட ஸ்டாப் பண்ணிடணும். இல்லை ரொம்ப குழவா வேணும் அப்படின்னா நீங்கள் 2 விசில் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் சாம்பார் இந்த காயெலாம் வேகிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஆறட்டும். அதுக்கடையில் நம்ம சாம்பார் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மிளகாத்தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோ தனி வீடியோ போடுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பவுட்ரு. இது வந்து வறுவல், சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல் எல்லாத்துக்குமே இது வந்து யூஸாக இருக்கும். தனியாக அதுக்குன்னு அரைக்க வேணாம். இதில் நான் வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா அதிகமாக காரம் வேணால் போட்டுக்கோங்க. இதில் குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். இப்போ நம்ம காய் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அந்த காய் போடும்போதே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு இதோட போட்டுடலாம். இப்போ வந்து இந்த காயை இது கூட ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காய் வேக வச்சிடணும். இந்த குழம்பு இந்த தூள் வந்து மிளகாத்தூள் வந்து நல்லா கொதித்து இந்த காயெல்லாம் வெந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளி ஊற்றணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும். இது வேகட்டும். மூடி போட்டுடலாம். காய் வெந்துருச்சு. காய் வெந்துருச்சு. இப்போ புளி ஊற்றணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி ரொம்ப கம்மியான அளவு புளி ஊற்றணும். இல்லைன்னா சாம்பார் காய்கறி புளிப்பு சாப்பிட முடியாது. லெமனை விட நெல்லிக்காயை விட இன்னும் சின்னதாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் புளி யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ரொம்ப புளிப்பாக இருந்தால் கம்மியாக ஊற்றுங்க. இனிப்பு புளியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அந்த எலுமிச்சம்பழம் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிக்கிற மாதிரி இருந்தால் கம்மியாக எடுத்துக்கோங்க. சாம்பாரை வேணா அடிச்சிடும். இப்போ வந்து இது கொதித்த உடனே வெண்டைக்காய் வந்து முன்னாலே போடக்கூடாது. இது நல்லா காயெலாம் வெந்த பிறகு தான் புளி ஊற்றணும். இல்லைன்னா காய் வேகாது. நல்லா காய் வெந்த பிறகு அதுக்கப்புறம் புளி ஊற்றி அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் வந்து போடணும். இப்போ நம்ம சாம்பாரை சைடில் தாளிச்சிடலாம். இந்த வெண்டைக்காய் போட்டாச்சு. முன்னாலே போட்டுறாதீங்க, கடைசியாக போடுங்க வெண்டைக்காயை. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம் சாம்பார்.
இப்போ சாம்பாரை தாளிச்சிடலாம். தாளிக்கலாம். இப்போ சாம்பாரை தாளிச்சிடலாம். இப்போ ஒரு வாணலை வச்சு அடுப்பில் பற்ற வச்சுருக்கோம். ஹீட் ஆகட்டும். அது வரைக்கும் அது காய் கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து கடுகு போடுறோம். கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போடுங்க. அந்த வாசனை பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியான அளவு, நாலே நாலு வெந்தயம் போடுங்க. ஏன்னா சாம்பார் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதில் சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் தாளிக்கணும் இதுக்கு. இதுதான் இதோட வாசனை நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் வெங்காயம் தான் இது வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 4 வெங்காயம் நம்ம இதுலேயும் போட்டிருக்கோம், பருப்போடையும் சேர்த்து போட்டிருக்கோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வீட்டில் கருவடை இருந்துச்சு, வெங்காய வடகம் இருந்துச்சு அப்படின்னா போட்டு தாளிங்க. வெங்காயம்லாம் இல்லைன்னா அந்த வடகம் மட்டும் போட்டு கூட தாளிக்கலாம். அது ஒரு வாசனை வித்தியாசமாக இருக்கும், இது ஒரு வாசனை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடெலாம் ஃபாலோ பண்ணுங்கள். சாம்பார் வந்து வேணான்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார். வேஸ்ட்டே ஆகாது. நம்ம செய்கிற ஃபுட்டு வந்து வீணாகாமல் இருக்கணும்னா நம்ம வந்து டேஸ்ட்டாக செஞ்சால் வீணாகாது. எதுவும் நீங்கள் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. சிம்பிளான ஈஸியாக செஞ்சிடலாம். வெஜிடபிளை கட் பண்ணி புளியை கரைச்சி வச்சிட்டோம்னா சாம்பார் ரெடி. இப்போ இதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிட்டு இப்போ இந்த ரெடியாக வச்சுருக்க கொதிச்சிட்ருக்க சாம்பாரை இதில் ஊற்றிடலாம். ரொம்ப வெங்காயம் கருகலாம் கூடாது சாம்பாருக்கு. என்றைக்கும் மீன் குழம்பு இந்த மாதிரி இதுக்கு கருகணும். இதுக்கு வந்து லேசாக வதங்கினா போதும், வெந்தால் போதும் எண்ணெயில். இது நம்ம இட்லி தோசை இது கூட எல்லாம் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் வைக்காம பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கழுவி தண்ணி கொஞ்சம் காட்டன்.
2 3.
இப்போ கலவை காய்கறி சாம்பார் ரெடி. இதை வந்து சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து டிஃபனுக்கு இட்லி, தோசை, நைட்டு டிஃபன் வரைக்கும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது மேட்சாக இருக்கும். எல்லா டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கும். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே சரியாக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த வெஜிடபிளோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். ரெண்டாவது எல்லா வெஜிடபிளும் சாப்பிட்டோங்கிற கூட்டு பொரியலே தேவையில்லை. இந்த ஒரு சாம்பார் வச்சுட்டு ஒரு அப்பளம் பொரிச்சா ஒரு ஃபுல்ஃபில்லான சாம்பாராக இருக்கும். இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். அதில் ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போட்ட வீடியோஸ் எல்லாம் உடனே ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you. அடுத்து
Ready, 1 2 3.
இப்போ நான் பருப்போட பொட்டேட்டோ வேக வச்சு உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதோட வீடியோ வந்து இதை முடிச்சுட்டு அடுத்து அந்த பொட்டேட்டோ வறுவல் போடுறேன். இது நான் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நான் செய்கிறேன். அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். Thank.